Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் பத்து இருபத்தி இரண்டு. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உலக ஐஸ்வர்யத்தை காட்டிலும் கர்த்தரின் ஆசீர்வாதம் நமக்கு மிகுந்த ஐஸ்வர்யத்தை தரும். இதை நாம் இவ்வுலகிலே அனுபவித்து கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் என்றால் இவ்வுலகின் அனைத்து ஆசீர்வாதங்களும் நம்மை நாடி வரும். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நாடாமல் உலக பிரகாரமாக நாம் இவ்வுலகிலே பல காரியங்களை, பல ஐஸ்வர்யங்களை சேர்த்து வைத்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மூன்று விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். இவ்வுலகத்திற்குரிய ஆசீர்வாதம் மற்றும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம், இவைகள் யாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள இயலும். எனவே கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நாடி இவ்வுலகிலே அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளின் ஆசீர்வாதமான ஜீவ அப்பத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, உமது ஆசீர்வாதம் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். இவ்வுலகில் மட்டுமல்ல, மறுமையிலும் நாங்கள் ஐஸ்வர்யவான்களாய் காணப்பட நீர் கிருபை புரிவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை சார்ந்து வாழ எங்களுக்கு துணை புரியும். உலகத்திலும் உலகத்தின் இச்சைகளிலும் நாங்கள் மனம் செலுத்தாமல் உம்மீது நாங்கள் முழு நம்பிக்கையை வைக்க கிருபை தாரும். அதன் நிமித்தமாய் எங்களுக்கு இவ்வுலகிலும் மறு உலகிலும் நீர் பல ஆசீர்வாதங்களை வைத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. அதை நாங்கள் உணர்ந்து உமக்கேற்றபடி வாழ எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும். எங்களுடன் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.